பிறந்த குழந்தையின் மொழிக்கு விளக்கம் சொல்லும் மருத்துவர். கடவுளுடைய படைப்பு ஒவ்வொன்றும் வியப்புதான். தாய்மார்களே, நோட் பண்ணிக்கோங்க. புதியதாக பிறந்த குழந்தை எதையும் சொல்ல முடியாத நிலையில் அது வெளிப்படுத்தும் ஒவ்வொரு சத்தமும் சிரிப்பும் கத்தலும் ஒரு மொழி. அந்த மொழியை உணர்ந்தால் பெற்றோர் அந்த குழந்தையின் உடல் நிலையும் மனநிலையும் தேவைப்படுகின்றவற்றையும் நேரத்தில் புரிந்து கொள்ள முடியும். குழந்தைகள் பேச தெரியாத அந்த முதன்மை நாட்களில் அவர்கள் அழும் ஒலிகள், வாயில் இருந்து வரும் சிறு சிறு சத்தங்கள் எல்லாம் ஒரு குறிப்பான காரணத்தோடு தான் வருகிறது. அதை புரிந்து கொள்வதுதான் இப்போது நம்முடைய முக்கிய கவனிப்பு. குழந்தை நே என ஒரு ஒலி கொடுக்கும்போது அதுவே அதன் பசிக்கிறதின் முதல் அறிகுறி. நாக்கு மேல் உதடுகளை தொடும்போது குழந்தை தாய்ப்பாலை நாடும் இயல்பான சப்பும் இயக்கத்தில் இந்த சத்தம் உருவாகிறது. இந்த சத்தம் வந்தவுடன் குழந்தையை தாய்ப்பால் கொடுப்பதன் மூலம் அதன் பசி ஏறக்குறைய சீராகிவிடும். சில நேரங்களில் இது குழந்தையின் தலை நோவாகவும் தெரிகிறது என்பதையும் சில மருத்துவ ஆய்வுகள் உறுதி செய்துள்ளன. ஓ என சத்தமிடும் குழந்தை பெரும்பாலும் தூக்கத்திற்கான முன்னோட்டத்தை காட்டுகிறது. பெரியவர்கள் கொட்டாவி விடும் போதான சத்தம் இது. இதை நாம் பெரும்பாலும் தவிர்க்காமல் தவறாக கவனிக்கிறோம். உண்மையில் இந்த சத்தம் வந்ததும் குழந்தை தூக்கத்திற்குள் செல்ல தயாராகிறது என்பதை உணர்ந்து அமைதியான சூழலில் அதன் தூக்கத்தை உறுதி செய்ய வேண்டும். ஹேய் என்று கூறும் ஒலி வந்தால் உடனே கவனம் தேவை. குழந்தையின் உடல் எங்கும் ஒரு விதமாக உள்ளது என்பதை இந்த ஒலி தெரிவிக்கிறது. டயப்பர் நனைந்திருக்கலாம், தவறான முறையில் படுத்திருக்கலாம் அல்லது கயிறு போன்ற உராய்வு காரணமாக சருமத்தில் எரிச்சல் ஏற்பட்டிருக்கலாம். குழந்தை தூங்க முடியாமல் அலறும் போதும் இந்த ஒலி அதிகமாக வரும். எய்ர் என ஒலி கொடுக்கும் போது குழந்தையின் வயிற்றில் வாயு பெருக்கம் அல்லது குடல் பகுதியில் காற்று சிக்கியிருப்பது போன்ற அறிகுறிகள் இருக்கக்கூடும். பால் குடித்த பின்பு பொட்டலாட முடியாத குழந்தைகள் இப்படியான வாயு குழப்பம் காரணமாகவே அதிக கத்தும் நிலையில் இருக்கும். அத்துடன் வயிற்றை மெதுவாக தடவி வாயுவை வெளியேறச் செய்வது மிக முக்கியம். ஏய் என்ற ஒலி கூட கவனிக்கத்தக்கது. இது மார்பு பகுதி அல்லது மூச்சு பாதையில் சிக்கல் உண்டு என்பதை சுட்டிக்காட்டும். மூச்சு அடங்காமல் குழந்தை மெல்ல மெல்ல ஒலிக்கும் போது அது தூக்கக்குறைவு, மூச்சு திணறல் அல்லது சளி போன்ற பிரச்சனைகளுக்கான ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். இந்த நிலை தொடருமானால் மருத்துவரை அணுக வேண்டும். பிறந்த சில வாரங்களில் குழந்தை ஓ, நெ, எர், ஹே போன்ற ஒலிகளை அடிக்கடி கொடுக்கும். இவையெல்லாம் அதன் உடல் மொழி. இந்த ஒலிகள் வழியாகவே குழந்தை அதன் தேவைகள், தவிப்பு அல்லது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முயற்சிக்கிறது. அந்த முயற்சியை புரிந்து கொள்வது பெற்றோரின் முதல் கடமையாக இருக்கிறது. ஒரு பெற்றோர் நன்றாக கவனிக்க தொடங்கினால் இந்த ஒவ்வொரு ஒலியும் ஒவ்வொரு உடல் இயக்கமும் எதற்காக வருகிறது என்பதை உணர முடியும். அதற்கேற்ப உடனடி பதிலை கொடுக்கும் போது குழந்தையின் உடல் மன சீருக்கு பெரும் உதவியாக அமையும். இதுவே ஒரு உயிரும் உயிரின் இடையேயான உணர்வு பாலமாகிறது.
இத்தகைய சத்தங்களை புரிந்து கொண்டு செயல்படும் பெற்றோர் குழந்தையின் முதல் முனைவர்களாக மாறுவார்கள். மருத்துவ அறிவியல் மற்றும் பரிசோதனைகளும் இந்த ஒலிகளின் அடிப்படை காரணங்களை உறுதிப்படுத்தி புதிய பெற்றோருக்கு இது போன்ற வழிகாட்டல்களை வழங்கி வருகிறது. குழந்தையின் ஒலியெல்லாம் ஒரு உலகம். அதை கேட்பவரின் காதுகளில்தான் அர்த்தம் ஏற்படும்.
உங்க நியூ பார்ன் பேபியோட சவுண்டை வச்சு அவங்க என்ன சொல்ல வராங்கன்றத தெரிஞ்சுக்கலாம். புரியல? இருங்க நான் சொல்றேன். நம்பர் 1, நே. இந்த சவுண்ட் வரதுக்கான ரீசன் என்னன்னா, பேபியோட டங் ரூஃப் ஆஃப் the மவுத்தை touch பண்ணும். ஃபீடிங் டைம்ல மட்டும்தான் உங்க பேபி இந்த மாதிரி பண்ணும். ஸோ அப்படி பண்றப்போ குழந்தை வந்து ஹங்கிரியா இருக்குன்னு அர்த்தம். நம்பர் 2, ஓ. மவுத் ரவுண்ட் ஷேப்ல இருந்து யான் பண்ற மாதிரி சத்தம் வரும். இது ஆவ் அப்படின்ற சவுண்ட் வரும். இதுக்கு பேபி ஸ்லீப்பியா இருக்குன்னு அர்த்தம். நம்பர் 3, ஹே. வெட் டயப்பர்ஸ், ராங் பொசிஷன்ல பேபி இருந்தாலோ, இல்ல ஸ்கின் ஏதாவது இரிட்டேஷன் இருந்தாலோ, இல்ல ட்ரெஸ் ஏதாவது இரிட்டேஷன் இருந்தாலோ, அந்த பிசிக்கல் டிஸ்கம்ஃபர்ட்டுக்கு பேபி ஹேன்னு சொல்லும். நம்பர் 4, ஏர். லோவர் அப்டமன்ல கேஸ் இருந்தா பேபி டிஸ்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணும். அதுக்கு பேபி ஏர்னு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி சொல்லும். நம்பர் 5, ஏ. அப்பர் செஸ்ட்ல ஏர் ட்ராப் ஆகிருக்கும். அதனால பேபி ஏன்னுட்டு ஒரு ஷார்ட் ஷார்ப் சவுண்ட் கொடுக்கும். இது நம்மள பர்ப் பண்ண சொல்லி பேபி நமக்கு கொடுக்குற ஒரு சைன். இப்ப நான் சொன்ன இந்த 5 சைன்ஸ்க்கும் பேரு தான் டன்ஸ்டன் பேபி லாங்குவேஜ். இது பத்தின ஃபுல் யூடியூப் வீடியோ லிங்க்குக்கு லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.